கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். குற்றவாளிகளாக இருக்கும் அநேகருடைய பின்னணியம் எப்படிப்பட்டது என்று உளவியலாளர்கள் ஆராய்ச்சி செய்தார்கள். அப்படி ஆராய்ச்சி செய்யும் போது ஒரு புள்ளி விவரம் கிடைத்தது. தகப்பன் இல்லாமல் வளரும் பிள்ளைகள் அதிக குற்றவாளிகளாக ஆகிறார்கள். தகப்பன் இருந்தும் பிள்ளைகளை நல்வழிப்படுத்தாமல் தாறுமாறாய் வளர விடுகிறவர்களுடைய பிள்ளைகளும் அப்படித்தான் பிற்காலத்திலே கிரிமினல்களாக வளர்கிறார்கள். அப்படி 92% பிள்ளைகள் தகப்பனாலே சரியான வழிகாட்டப்படாதவர்கள் அல்லது தகப்பனை இழந்தவர்கள். அவர்களுக்கு முக்கியமான ஒன்று போதிக்கப்படுவதில்லை, அது உழைத்து வாழ வேண்டும். நாம் சாப்பிடுவது என்றால் நம்முடைய உழைப்பினால் வந்ததாக இருக்க வேண்டும். எங்கிருந்தாவது எப்படியாவது நாம் எடுத்து சாப்பிட்டு விட வேண்டும், அனுபவித்து விட வேண்டும் என்பதை விட்டு நாம சிறிதோ பெரிதோ நாம் உழைப்பினாலே சாப்பிட வேண்டும் என்ற செய்தியை அவர்கள் வளர்ந்த சூழலை அவர்களுக்கு கற்பிக்கவில்லை. எங்காவது யாசகம் பெற்று வாழு, எதையாவது அடித்து பிடுங்கி வாழு, எப்படியாகிலும் நீ சாப்பிட வேண்டும், அதற்கு உலகத்தை போராடி வாழு, நியாயங்கள் தர்மங்கள் அதெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லி அவர்கள் உணரத்தக்கதாக இந்த சமுதாய சூழ்நிலை அவர்களை வைத்திருக்கிறது. ஏனென்றால் குடும்பம் என்ற ஒரு பாதுகாப்பு அரணுக்குள் அவர்கள் வளரவில்லை. அவர்கள்தான் கிரிமினல்களாக வளர்கிறார்கள். வளர்ந்த பிறகும் அதை கற்பிப்பதற்கு அவர்களுக்கு ஆட்கள் இல்லை. எனவேதான் அவர்கள் மேலும் மேலும் கேடுள்ளவர்களாக மாறுகிறார்கள். எனவே இப்படிப்பட்டவர்களுக்கு முதலாவது சிறையிலேயே உழைக்கும் ஒரு பயிற்சியை அளிக்க வேண்டும். உழைப்பினாலே சாப்பிட வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும். அதுதான் இந்த கிரிமினல்கள் உருவாகாமல் தடுப்பதற்கு வழி என்று சொல்லி அவர்கள் அந்த உளவியல் கட்டுரையை முடித்தார்கள். ஆம், பவுலப்போஸ்தலன் சொல்கிறார், இந்த உலகத்தை எல்லாம் நல்லா இருந்தும் நிறைய பேர் வேலை செய்யறதில்லை, வீண் அலுவலர்காரர்களாய் சுற்றி திரிகிறார்கள். இப்படி வீண் அலுவலர்காரர்களாய் இராமல் வெட்டியாய் இராமல் ஏதாயிலும் ஒரு வேலை செய்து பிழைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். 2 தெசலோனிக்கேயர் 3:10, ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாதென்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோமே. இப்படிப்பட்டவர்கள் அமைதலோடே வேலை செய்து தங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே அவர்களுக்கு கட்டளையிட்டு புத்தி சொல்லுகிறோம். வேலை செய்யலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? சாப்பிடாம வாழ முடியாது. சாப்பிட வேண்டும் என்றால் உழையுங்கள், உழைக்காமல் எதையும் பெற்றுக் கொள்ளாதீர்கள். ஆம், இன்றைக்கு சமுதாயம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால், வறுமையில் இருந்து மக்கள் விடுபட வேண்டும் என்றால், இலவசமாய் அவர்களுக்கு எதையாவது கொடுத்து அதன் மூலமாக அவர்களிடத்திலிருந்து ஓட்டு பெற்று விடுவது, இதைத்தான் வழியாக அநேக கட்சிகள் முன்வைக்கின்றன. ஆனால் அவர்கள் உழைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டி உழைக்க உழைக்க அதிக ஊதியம் கிடைக்கும்படியான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக அவர்களை எப்பொழுதும் வேலை செய்கிறவர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு திட்டம் நம்மிடத்திலே இல்லை. எனவே நாம் உழைக்கும் அந்த நோக்கத்தை நமக்குள்ளே வளர்த்துக் கொள்வோமாக, கற்பிப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் சாப்பிடக்கூடாது, சாப்பிட வேண்டும் என்றால் வேலை செய்ய வேண்டும் என்று கற்பித்தீரே. அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ உம்முடைய செம்மையான பாதையிலே நடந்து நீர் எங்களுக்கு தருகிறவற்றை பெற்று உம்முடைய நாமத்திற்கு மகிமை செலுத்த ஞானமுள்ள இருதயத்தை அவர்களுக்கு தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமேன்.